வணக்கம் நேயர்களே, நான் உங்களோடு தொடர்பு கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். Tamil Surri Sivam YouTube channel, இது உங்கள் சேனல். நீங்கள் பார்க்குறது ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்கக்கூடாது என்பார்கள். அழகான கோவில் ஒரு நல்ல இல்லறத்திற்கு சமானம். இந்த வீடியோவில் இதற்கு பிறகு வருகிறது நல்ல வீடுகள். ஒரு வீட்டில் ஒரு தலைவாசல், வீட்டினுடைய முன்பகுதி, எலிவேஷன் இவைகளெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் கூட ஒரு வீட்டினுடைய முன்பகுதியில் சில செடிகள் இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். வீட்டின் முன் வளர்க்கக்கூடாத செடிகள் என்கின்ற வகையில் இந்த வீட்டில் முன்னால் கொடி உடைய செடிகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பாருங்கள், ஒரு வடக்கு பார்த்த வீடு. இந்த வீட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அப்படியே அலங்காரமான கொடிகள் அப்படியே தோரணம் மாதிரி தொங்குது. பார்ப்பதற்கு அழகாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, வீட்டில் அப்படியே ஐஸ்வர்யமாக இருக்குது. ஆனால் வடக்கு பார்த்த வீட்டிற்கு வீட்டின் முன்னால் இந்த மாதிரி தொங்கக்கூடிய கொடியுடைய செடிகள் இருக்கக்கூடாது. ஏன் சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாவரங்களில் ரெண்டு வகை இருக்குது, ராகு வகை, குரு வகை, கேது வகை. அப்போ இது கேதுவின் வகை. இது என்ன செய்யும்? மறைமுகமாக தடங்கல்களையும் தடைகளையும் அந்த வீட்டில் உள் வாழ்பவர்களுக்கு ஏற்படுத்திடும். இப்போ நல்ல செடிகள்லாம் இருக்குது, வாஸ்து ரெக்கமெண்ட் பண்ணுற செடிகள்லாம் இருந்தால் நிறைய அந்த வீட்டில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், வடக்கு வடகிழக்கு திசையில் அவர்கள் அந்த வீட்டினுடைய எலிவேஷனை, வீட்டுக்கு வரக்கூடிய சக்தி வருவதை தடுத்து விட்டார்கள். நிறைய அற்புதமான செடிகள் பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரம் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பாம் ட்ரீஸு, அதுபோல் இந்த அந்த அந்த நம்ம பாம்பு வகை செடிகள், அதே போல் நல்ல பிராணசக்தியை கொடுக்கக்கூடிய செடிகள் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக வச்சுருக்காங்க. இப்படி ஒரு அற்புதமான வீட்டை எங்கேயும் பார்க்க முடியாது. சின்ன சின்ன இலைகள் உடம்புக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கறது, குழந்தைகள் நன்மையை தரக்கூடியது, கிரியேட்டிவிட்டி மைண்டு, ஒரு படைப்புத்தன்மையை மேற்கொள்கிற பிரம்மா, படிப்பு வராதவர்களுக்கு படிப்பை கொடுக்கக்கூடிய செடிகள், இது போன்ற ரொம்ப அற்புதமாக அந்த இடத்தில் ஒரு குப்பையும் இல்லாமல் வீட்டை சுற்றிலும் வடக்கு பகுதிகளில் என்னென்ன இன்டோர் செடிகள் இருக்கணுமோ அவ்வளவையும் நேர்த்தியாக, கீர்த்தியாக, பூர்த்தியாக அழகாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே கண் கொஞ்சற மாதிரி இருக்குது. இவ்வளவு நல்ல செடிகள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. நல்லா பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செதுக்கி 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 வச்சுருக்கிறாங்க. என்ன ஒரு தப்பு பண்ணிட்டாங்க? அந்த வீட்டில் அந்த வீட்டில் உள்ள ஒரு லேடிக்கு யாராவது ஒரு வகைகளில் அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியல, ஏதோ ஒரு தடங்கல்கள் தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த செடிகளுக்கு காரணமாக இருக்குமா? இருக்கலாம்ல. ஒரு தொண்ணூற்றி ஒன்பது வகையான நன்மை தரக்கூடிய செடிகள்லாம் அவங்க வீட்டில் இருக்குது. இப்போ பாருங்கள், வீட்டினுடைய வடக்கு வாசல் வீட்டுக்குள்ளே இருந்து பாருங்கள், இது வெளியே பார்க்குறோம். அது பாருங்கள், வலதுகை பக்கம் வடகிழக்கு ஈசானியம், அங்கே பாருங்கள், அந்த செடிகள் அங்கே இருக்கக்கூடாது. அதுதான் அதுதான் இப்போ எத்தனையோ பேர்கள் எந்த செடியை எங்கே வைக்கணும்னு தெரியல.
எங்கே வச்சா நல்லாயிருக்கும், எப்படி வச்சா நல்லாயிருக்கும், இது தெரியாமல் எல்லோரும் வச்சிட்றாங்க. பாருங்கள், ஒரு வாசல் படிக்கட்டை பாருங்கள், எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, சுத்தமாக வச்சுருக்காங்க. பாருங்கள், படிக்கட்டுக்கு முன்னால் ரிசப்ஷன். அதுதான் ஒரு வீட்டினுடைய வாசல் தான் தலைவி லக்னம், தலைவன் தலைவியை குறிக்கக்கூடியது. அந்த வீட்டிற்குள்ளார பாருங்கள், அழகாக இருக்குது. தலைவாசலுக்கு கொடுத்துருக்கிற ரெஸ்பெக்டை ரொம்ப அருமையாக தோரணம்லாம் வச்சுருக்கிறாங்க. வீட்டினுடைய நிலைப்படியில் பாருங்கள், தாமரை கோல லட்சுமி கடாட்சத்தை இருக்கிற மாதிரி ஒரு கோலம் வச்சுருக்கிறாங்க. வீட்டிற்கு கதவுக்கு பின்னாலேயும் எந்த அசுத்தங்களும் இல்லை. சரி, இப்போ அந்த வீட்டினுடைய தெற்கு பகுதிக்கு நாம் வருவோம். அந்த வீட்டில் மகாலட்சுமி எங்கே உறைந்திருப்பான்னா பெருநெல்லி. அந்த நெல்லி செடியை அங்கே அற்புதமாக வச்சுருக்காங்க. அவ்வளோ சீக்கிரத்துலலாம் நெல்லி வராது. யார் ஒருவருக்கு பிறவியிலேயே நல்ல யோகமும் ஞானமும் நல்ல குலத்தில் பிறந்தவர்களுக்கு தான் வரும். அதுபோல் மூங்கில் செடியெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வளர்க்க முடியாது. அந்த வீட்டில் நல்ல மூங்கில் செடியும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய செடிகள் எல்லாம் இருக்குது. துளசி இருக்குது, விதவிதமான மரங்கள்லாம் இருக்குது. ஒரு வீட்டில் தெற்கு திசையில் எந்த செடி வளர்க்கணுமோ அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறாங்க. நான் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, துளசி வகைகளில் ரெண்டு மூன்று துளசி வகைகளும் வச்சுருக்கிறாங்க. விஷ்ணு துளசியும் வச்சுருக்கிறாங்க. அதே போல் பிருந்தாவனம் மாதிரி இருக்குது. அந்த வீட்டினுடைய பின்பகுதிக்கு போனால் அப்படியே கண்கொட்டாமல் பார்க்கலாம். துளசி மாடம் அவ்வளோ அருமையாக செலு செலுப்பாக தன்னை பூத்து அந்த விதைகளோடு அதை காட்சி கொடுக்குது. அது பாருங்கள், அந்த துளசி மாடம் அந்த பசுமையாக அப்படி பட்டு விரித்த மாதிரி இருக்குது. அதே போல் துளசியும் பாருங்கள், நிறைய பூத்து குலுங்குது. நிறைய வீடுகளில் இந்த மாதிரி எல்லாம் பார்ப்பது ரொம்ப அரிதாக இருக்குது. இதை பார்த்தாலே நாமளும் இப்படி வீடை வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரும், இயற்கையாக வரணும். அது மாதிரி இவங்க வீடுகளில் நிறைய தெற்கு திசையில் இவ்வளோ செடிகள் வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கில் கொஞ்சம் காலி இடம் இருந்தாலும் நம்மளோடு சேர்ந்து செடி கொடிகள் பாருங்கள். நீங்கள் பார்க்குறது இப்போ சக்கரை கொல்லி செடி பாருங்கள். அது ஒரு இலையை பிடுங்கி போட்டால் சக்கரை வியாதி போகும். அதே போல் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், எதிர்காலம் இவங்களெல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு நிறைய செடிகளை வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லேயும் எந்த செடி எங்கே இருக்கணும், எது எங்கே இருக்கக்கூடாது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அந்த வகையில் இந்த வீடு நல்ல வண்ண வண்ண மலர்களால் பூத்து குலுங்குது. இவ்வளவு சிறப்பு இருக்குது. ஒரே ஒரு அந்த ஈசானியத்தில் இருக்கக்கூடிய கொடி வகைகள் வீட்டின் முன்னால் இல்லாமல் இருந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீங்கள் நான் சொல்லியா தரணும். அவர்கள் அப்படியே தாமரையில் பூத்த மணாளனாகிய மகாவிஷ்ணு உரைகின்ற மகாலட்சுமி அமைகின்ற இடமாக மாறிடும். நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.